அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு தாயா? உங்க குழந்தைக்கு கதை வேண்டுமா? நீங்கள் ஒரு ஆசிரியரா? உங்கள் மாணவர்களுக்கு கதை சொல்ல வேண்டுமா? அப்படியெனில் எங்கள் KVUT சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று நாம் பார்க்கக்கூடிய கதை நமக்குள்ளும் ஒரு திறமை ஒளிந்திருக்கும் என்ற கருத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு கதை. ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனுக்கு ஒரு அழகிய மகள், மிகுந்த பாசமுடைய மகளாக வைத்திருந்தான். அவள் மீது அதீத ஒரு அன்பு வைத்திருந்தான். அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்யும் வயது வந்தது. திருமணம் செய்யும் வயதில் அவன் ஒரு போட்டியை அறிவித்தான். அங்குள்ள ஊரில் உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு போட்டியை அறிவித்தான். அந்த போட்டியில் ஜெயிப்பவர்களுக்கு தனது மகளை திருமணம் செய்து கொடுப்பதாக சொன்னான். போட்டி என்னவென்று சொல்லவில்லை, போட்டி என்று மட்டும் கூறினான். ஊரில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் கையில் பேனா, பேப்பர், சில பேர் அரிவாள், சில பேர் கத்தி, ஒருவேளை சண்டை போட வேண்டி இருக்குமோ என்ற அந்த ஆயுதங்களோடெல்லாம் இளைஞர்கள் வந்து சேர்ந்தனர். அங்கே கூடியிருந்த இளைஞர்களை பார்த்து கடைசியில் அந்த அரசன் சொன்னான், ஒரு நீச்சல் குளத்தை காட்டி, இந்த நீச்சல் குளத்தை இங்கிருந்து அங்கு கடந்து செல்ல வேண்டும், அப்படி யார் முதலில் கடந்து செல்கிறார்களோ அவர்களுக்குத்தான் எனது மகளை திருமணம் செய்து கொடுப்பேன் என்று கூறினான். உடனே இளைஞர்கள் எல்லாம் ஆயுதங்களை ஓரமாக போட்டுவிட்டு ஆடைகளை எல்லாம் கழட்டி விட்டு நீந்துவதற்கு தயாராக நின்றார்கள். போட்டி ஆரம்பித்தது. உடனே இளைஞர்கள் நீரில் குதித்தனர், நீந்தி கொண்டு சென்றனர். திடீரென்று அந்த அரசன் என்ன செய்து விட்டான், ஹெலிகாப்டர் மூலமாக அந்த நீச்சல் குளத்துக்குள் முதலையை கொட்டிவிட்டார். நிறைய முதலைகள் உள்ளே தட்டப்பட்டது. அனைத்து இளைஞர்களுக்கும் அதிர்ச்சி. பயந்து மீண்டும் எல்லோரும் திரும்பி கரைகளுக்கு வந்து ஆடைகளை அணிந்து கொண்டு என்ன இப்படி செய்து விட்டார் என்று புலம்பி தள்ளிவிட்டனர். ஆனால் அந்நேரத்தில் ஒரு இளைஞன் குளத்துக்குள் குதித்து நீந்தி முதலைகளை எல்லாம் கடந்து எப்படியோ ஒருவாறாக கடந்து அக்கறைக்கு போய் சேர்ந்து விட்டார். மன்னர் அவரை கூப்பிட்டு தட்டி கொடுத்து, உனக்கு ஒரு நான் சொன்ன பரிசை விட பல மில்லியன் டாலர் உள்ள நகைகளும் ஒரு தனி பங்களாவும் உனக்கு பரிசாக கொடுத்து என் மகளை திருமணம் செய்து கொடுக்கிறேன் என்று சொன்னார். ஆக நமக்குள் திடீரென்று தள்ளப்படுகின்ற ஒரு பிரச்சனையில் நமக்குள் ஒளிந்திருக்கின்ற திறமையை வெளிப்படுத்தினால் நாம் வாழ்க்கையில் வெற்றியாளராக விளங்க முடியும். நீங்களும் சிந்தியுங்கள்.
இது போன்ற கதைகளுக்கு KVUT சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.